அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்று தௌபா பாவ மன்னிப்பை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான், மேலும் பயபக்தியுடையவர்களான அவர்கள் மானக்கேடான ஒரு செயலை செய்துவிட்டால் அல்லது தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்து கொண்டால் அல்லாஹ்வை அவர்கள் நினைவு கூர்ந்து தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு தேடிக்கொள்வர். மேலும் அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிப்போரெவர்? அவர்கள் அறிந்து கொண்டே தங்கள் செய்திட்ட பாவத்தின் மீது நிலைத்து இருக்கவும் மாட்டார்கள். 3வது அத்தியாயம் 135வது வசனம். அல்லாஹ் படைத்திருக்கும் படைப்புகளில் மிக முக்கியமான படைப்புகள் மூன்று இருக்கின்றன. முதலாவது மலக்குமார்கள், இரண்டாவது ஷைத்தான், மூன்றாவது மனிதர்கள். இந்த ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான இயற்கை தன்மைகளை அல்லாஹ் அமைத்துள்ளான். முதல் படைப்பு, நாம் மலக்குகளை எடுத்துக்கொண்டால் அவர்கள் சகல நேரங்களிலும் அல்லாஹ்வை துதித்து கொண்டே இருப்பார்கள். இவர்களுக்கு பொன்னாசை, மண்ணாசை, பெண்ணாசை எதுவுமே இல்லை. மனிதனுக்கு உடையாசை, உணவாசை, வீட்டாசை என்பன இருக்கின்றன. இன்னும் எத்தனையோ ஆசைகள் உள்ளன. மலக்குகளுக்கு இவை அறவே கிடையாது. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை அல் குர்ஆன் பின்வருமாறு கூறுகின்றது. அல்லாஹ் அவர்களுக்கு ஏவியவற்றில் அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். அவர்கள் கட்டளையிடப்பட்டதையே செய்வார்கள். 66வது அத்தியாயம் 6வது வசனம். ஷைத்தானுக்கு இருப்பது போன்று தீய எண்ணங்களும் கெட்ட நடத்தைகளும் இவர்களுக்கு கிடையாது. இரண்டாம் படைப்பு ஷைத்தான் ஆகும். ஷைத்தான்களுக்கு உண்மையை உரைப்பது, அல்லாஹ்வை வணங்குவது, தான தர்மங்கள் செய்வது போன்ற நற்கருமங்கள் எதுவும் பிடிக்காது. கெட்ட நடத்தை, கெட்ட குணம், பொய், பொறாமை, விபச்சாரம், கொலை, கொள்ளை போன்று தீய காரியங்கள் தான் ஷைத்தானுக்கு பிடிக்கும். ஷைத்தானை பற்றி அல்லாஹ்வே இப்படி கூறுகின்றான், நிச்சயமாக ஷைத்தான் உங்களின் பகைவனாவான். ஆகவே நீங்கள் அவனை பகைவனாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் தன்னை பின்பற்றும் கூட்டத்தினரை அழைப்பதெல்லாம் கொளுத்துவிட்டெறியும் நரகவாசிகளில் உள்ளவர்களாக அவர்களை ஆக்கிவிடுவதற்காகவேதான். 35வது அத்தியாயம் 6வது வசனம். ஷைத்தான் நற்காரியங்களில் நமது செல்வத்தை செலவழிக்க விடவே மாட்டான். நல்ல விடயங்களில் செலவு செய்தால் வறுமை ஏற்படும் என பயமுறுத்தி கொண்டே இருப்பான். மேலும் மோசமான கெட்ட வேலைகளை செய்யுமாறு தூண்டிக்கொண்டே இருப்பான். இது பற்றியே அல்லாஹ் பின்வருமாறு கூறுகின்றான். தர்மம் செய்வதால் உங்களுக்கு வறுமையை அச்சமூட்டி கஞ்சத்தனம் என்னும் அருவருப்பானதை கொண்டு ஏவுவான். ஆனால் அல்லாஹ்வோ தன்னுடைய மன்னிப்பையும் செல்வத்தையும் உங்களுக்கு வாக்களிக்கின்றான். அல்லாஹ் விசாலமானவனும் நன்கு அறிந்தவனும் ஆவான்.
2வது அத்தியாயம் 268வது வசனம். மதுபானத்தின் மூலமும் சூதாட்டத்தை கொண்டும் உங்களுக்கிடையே பகைமையையும் வெறுப்புணர்ச்சியையும் உண்டு பண்ணி அல்லாஹ்வை நினைவு கூர்வதை விட்டும் தொழுகையை விட்டும் தடுத்திடவே நிச்சயமாக ஷைத்தான் விரும்புகின்றான். எனவே நீங்கள் இவற்றிலிருந்து விலகிக் கொள்வீர்களாக. 5வது அத்தியாயம் 91வது வசனம். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக ஷைத்தான் மனிதனுடைய இரத்தம் ஓடும் நாளங்களில் எல்லாம் ஓடுகின்றான். நூல் புகாரி. மூன்றாவது படைப்பாகிய மனிதனிடம் அல்லாஹ் மலக்குகளின் மலக்கானியத் என்ற தன்மையையும் ஷைத்தான்களின் ஷைத்தானியத் என்ற தன்மையையும் இணைத்தே வைத்திருக்கின்றான். எவன் எதில் முயன்று பாடுபடுகின்றானோ அதற்குரிய கூலியை அவனுக்கு கொடுக்கின்றான். ஏனைய இரண்டு படைப்புகளை விடவும் அல்லாஹ் மனிதர்களோடு அதிக இரக்கமுள்ளவனாக இருக்கின்றான். நம்மை தாயுடைய கர்ப்பத்தில் வைத்தே அல்லாஹ் எப்படி விரும்புகிறானோ அப்படி உருவாக்குகின்றான். எனவே தான் நாடியவாறு கருவறைகளில் உங்களுக்கு உருவம் கொடுக்கின்றான். அவனைத் தவிர வேறு ரப்பு இல்லை. மிகைத்தவனும் ஞானமுள்ளவனும் அவனே ஆவான். 3வது அத்தியாயம் 6வது வசனம். உங்களின் மீது தனது அருட்கொடைகளை வெளிப்படையாகவும் மறைவானவையாகவும் நிரப்பமாக்கி வைத்துள்ளான் என்பதையும் நீங்கள் பார்க்கவில்லையா? 31வது அத்தியாயம் 20வது வசனம். மேலும் சொல்லப்பட்டுள்ளது, நிச்சயமாக இந்த உலகம் உங்களுக்காக படைக்கப்பட்டுள்ளது, ஆனால் நீங்கள் மறுமை வாழ்க்கைக்காக படைக்கப்பட்டுள்ளீர்கள். எனவே உலகத்தில் சகல வஸ்துக்களையும் அல்லாஹ் மனிதனுக்காக படைத்தான். இது அல்லாஹ் மனிதனின் மீது வைத்திருக்கும் அன்பின் காரணத்தினாலேயாகும். ஏன் நமது உறுப்புகளை பற்றி மட்டும் சிந்தித்தாலே அல்லாஹ் எவ்வாறு இரக்கமுள்ளவன் என்பதனை தெரிந்து கொள்ளலாம். கண்ணை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் இரு கருவிழிகள் உள்ளன. அதன் பின் இரு வெள்ளை விழிகள் இருக்கின்றன. அதன் பின் கண் என்னும் மாணிக்கம், அதிலேயே பார்க்கும் சக்தியுள்ளது. அழுக்குகள் உள்ளே போக விடாமல் தடுப்பதற்கு கண் இமைகள். அது மட்டுமா, நமது வியர்வை வெளியாவதற்கு நமது உடலின் தோலின் தனித்துவாரங்கள். சில மிருகங்களுக்கு உணவை உண்ணும் வழியாகவே மலம் வெளியாகும். இதற்கு உதாரணம் வௌவால். இன்னும் சில மிருகங்களுக்கு சாப்பிடும் அதே வழியாகவே வியர்வையும் வெளியாகின்றது. உதாரணமாக நாய். நாயின் நாக்கின் மூலம் வியர்வை வெளியாகும். ஆனால் மனிதனுக்கு அல்லாஹ் சாப்பிடுவதற்கு தனி வழி, வியர்வைக்கு தனி வழி, மலசலத்திற்கு தனி வழி என வெவ்வேறு பாதைகளை அமைத்து வைத்துள்ளான். இன்னும் அல்லாஹ் நம் மீது எவ்வளவு இரக்கமுள்ளவன் என்பதனை பாருங்கள். தாயின் வயிற்றில் இருக்கும் குழந்தையின் முகத்தை தாயின் முதுகு பக்கமாக திருப்பி வைத்திருக்கின்றான். தாயின் வயிற்றில் இருக்கும் துருவாடையை அப்பிள்ளை நுகரக்கூடாது என்பதற்காகவே அல்லாஹ் இவ்வாறு செய்திருக்கின்றான்.
இவ்வளவு இரக்கம் காட்டப்பட்ட மனிதன் தன்னுடைய மனோ இச்சைக்கு அடிபணிந்து சில வேளைகளில் பாவங்களையும் தப்புக்களையும் செய்து அல்லாஹ்வின் ரஹ்மத்திலிருந்து தூரமாகின்றான். அந்த நேரத்தில் அல்லாஹ்வே மீண்டும் இரக்கம் கொண்டு மனிதனது பாவக்கரைகளை கழுவி விடுவதற்காக நமக்கு தௌபா, இஸ்திஃபார் என்ற பெரும் அமலை தந்துள்ளான். தௌபாவை பற்றி அல்லாமா இப்னுல் கையம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடும் போது, ஒருவர் அமல் செய்தால் அதற்கு அவருக்கு நன்மை மாத்திரமே கிடைக்கும். ஆனால் பாவம் செய்த மனிதன் தன் பாவங்களை நினைத்து வருந்தி தௌபா செய்யும் போது அவனுடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றி விடுகின்றான் என கூறியுள்ளார்கள். இதற்கு சான்று பின்வரும் அல் குர்ஆன் வசனமாகும். பாவங்களுக்கு தௌபா செய்யக்கூடியவன் பாவமே இல்லாதவனை போன்று ஆகிவிடுகின்றான். இப்னு மாஜா. ஆதமுடைய அனைத்து மக்களும் தவறு செய்யக்கூடியவர்கள். தவறு செய்யக்கூடியவர்களில் பாவ மன்னிப்பு தேடுபவர்களே சிறந்தவர்கள். ஆதாரம் திர்மிதி, இப்னு மாஜா. நபியே, நீர் அவர்களிடையே இருக்கும் நிலையில் அல்லாஹ் அவர்களை வேதனை செய்பவனாக இல்லை. மேலும் அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டு கொண்டிருக்கும் நிலையிலும் அல்லாஹ் அவர்களை வேதனை செய்பவனாக இல்லை. 8வது அத்தியாயம் 33வது வசனம். எனவே பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் தான் அல்லாஹ்வுக்கு மிகவும் நேசமானவர்களாவர். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் தனது அடியான் பாவ மன்னிப்பு கேட்க மாட்டானா, நான் அவனை மன்னிப்பேன் என்று கூறுவதோடு மட்டுமல்லாமல் அவனே தன் அருள்மறையில் இவ்வாறு கூறுகின்றான்: எனது அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் அப்பொழுது நீர் கூறும், நபியே, நிச்சயமாக நான் மிக அருகிலேயே இருக்கின்றேன். என்னை எவரேனும் அழைப்பவரின் அழைப்பிற்கு நான் பதில் கூறுவேன். எனவே அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாவதற்கு என் கட்டளைகளை ஏற்று எனக்கு அவர்கள் வழிபட்டு என் மீது அவர்கள் ஈமான் கொள்ளட்டும். 2வது அத்தியாயம் 186வது வசனம். நீங்கள் என்னையே அழைத்து பிரார்த்தியுங்கள், நான் உங்களுடைய பிரார்த்தனைக்கு பதிலளிப்பேன். 40வது அத்தியாயம் 60வது வசனம். இன்னும் நாம் பிடரியின் உயிர் நரம்பை விட அவனுக்கு மிக சமீபமாக இருக்கின்றோம். 50வது அத்தியாயம் 16வது வசனம். ஹதீசுல் குதுசியில் அல்லாஹு தஆலா கூறுகின்றான், ஆதமின் மகனே, உன்னை நான் உன் தாயின் வயிற்றில் ஸ்திரமாக ஆக்கி வைத்தேன். கர்ப்பப்பையில் வாடையின் மூலமாக உனக்கு நோவினை ஏற்படாமல் இருப்பதற்காக உன் முகத்தை மூடி வைத்தேன். உணவின் வாடை உனக்கு வேதனை தராமல் இருப்பதற்காக வேண்டி உன் முகத்தை தாயின் முதுகு பக்கமாக நான் திருப்பி வைத்தேன்.
வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் உனக்கு இரு சாய்மனைகளை ஏற்படுத்தினேன். உனக்கு வலதுபுறமாக இருக்கும் சாய்மனை ஈரலாகும், உனக்கு இடது பக்கமாக இருக்கும் சாய்மனை நுரையீரலாகும். உன்னுடைய கருவின் காலத்தை நான் பூர்த்தியாக்கிய பொழுது கர்ப்பப்பையின் மலக்கு அவரது இரண்டு இறக்கைகளில் ஒரு இறக்கையின் மூலம் உன்னை வெளியாக்குமாறு நான் அறிவித்தேன். அச்சமயம் உனக்கு கடிக்கக்கூடிய பற்களும் இல்லை, உனக்கு பிடிக்கக்கூடிய கைகளும் இல்லை, உனக்கு நடக்கக்கூடிய கால்களும் இல்லை. உன்னுடைய தாயின் மார்பகங்களிலிருந்து பாலை வெளியாக்கக்கூடிய இரண்டு முளைக்காம்புகளை நான் ஏற்படுத்தினேன். அந்த பாலை குளிர்காலத்தில் சூடானதாகவும் கோடை காலத்தில் குளிரானதாகவும் ஆக்கினேன். உன்னுடைய தாய் தந்தையின் உள்ளத்தில் அன்பை நான் ஏற்படுத்தினேன். நீ தூங்கும் வரை அவ்விருவரும் தூங்க மாட்டார்கள். நீ சாப்பிடும் வரை அவ்விருவரும் சாப்பிட மாட்டார்கள். நீ சக்தியுள்ளவனாக ஆகிய போது இன்னும் உனது புஜத்தின் பலம் வந்த போது பாவங்கள் மூலம் என்னுடன் போட்டி போடுகின்றாய். என்னிடமிருந்து உனக்கு வெட்கமில்லையா? இவ்வாறு இருந்தும் நீ என்னை அழைத்தால் உனக்கு நான் பதில் அளிக்கின்றேன். என் பக்கம் நீ மீண்டு வந்தால் உன்னை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் இருந்தான். அவன் தனக்கென எந்த நற்காரியத்தையும் செய்யவில்லை. மற்றொரு அறிவிப்பில் தனக்கே அநியாயம் செய்து கொண்ட ஒரு மனிதனாக அவன் இருந்தான். அவனுக்கு மரணம் வந்த பொழுது தம்முடைய மகன்மாருக்கு இவ்வாறு வசியத்து செய்தான்: நான் மரணித்தால் என்னை சாம்பலாக்கி அச்சாம்பலின் அரைவாசியை கடலிலும் மற்ற அரைவாசியை தரையிலும் போட்டுவிடுங்கள். அப்படி செய்யாவிட்டால் உலகில் எவருக்கும் வழங்காத தண்டனையை அல்லாஹ் எனக்கு தந்துவிடக்கூடும். அவன் மரணித்த பிறகு அவன் கூறியவாறே செய்யப்பட்டது. அல்லாஹ் தாலா கடலுக்கு அதில் போடப்பட்டதை ஒன்று சேர்க்கும்படியும் தரைக்கு அந்த தரையில் போடப்பட்டதை ஒன்று சேர்க்கும்படியும் கட்டளை பிறப்பித்தான். பிறகு அல்லாஹ் தாலா ஏன் இப்படி செய்தாய் என அவனிடம் வினவினான். அதற்கு அவன், என்னுடைய இரட்சகனே, உன்னுடைய பயத்தின் காரணமாகத்தான் அவ்வாறு செய்தேன். இதனை நீ நன்கறிந்தவன் என்று கூறினான். எனவே அல்லாஹ் அவனை மன்னித்து விட்டான். நூல் புகாரி பாகம் 4. நாம் எமது நண்பர்களிடம், தெரிந்தவர்களிடம், அண்டை வீட்டுக்காரர்களிடம் ஒரு தடவை இரண்டு தடவை கேட்கலாம். ஏன் நமது உறவினர்களிடம் ஒரு தடவை அல்லது இரண்டு தடவை கேட்கலாம். அதன் பின் மூன்றாவது தடவை கேட்டுவிட்டால் அவர்கள் முகத்தை சுளிப்பது மட்டுமல்லாமல் சில சமயம் ஏசியும் விடுவார்கள். ஆனால் நம்மை படைத்த அல்லாஹ்வோ எவர்கள் அவனிடம் கேட்காமல் இருக்கின்றார்களோ அவர்களோடு அவன் கோபப்படுவான். அவனிடம் யார் அடிக்கடி மன்னிப்பு தேடுகின்றார்களோ அவர்களைத்தான் அல்லாஹ் மிகவும் நேசிக்கின்றான். எவர் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை புரிந்து கேட்கவில்லையோ அவன் மீது அல்லாஹ் கோபம் அடைகின்றான். நூல் திர்மிதி. அல்லாஹ் தாலா கூறுகின்றான், ஆதமுடைய மகனே, உன்னுடைய பாவங்கள் மேகத்தின் அளவு அதிகரித்து பிறகு என்னிடத்தில் நீ மன்னிப்பு தேடினால் உன்னை மன்னித்து விடுவேன். ஆரம்பத்தில் நீ என்னை அழைக்காமல் இருந்ததை நான் பொருட்படுத்த மாட்டேன். நூல் திர்மிதி. எமது பாவங்களை மன்னிப்பதில் அல்லாஹு தாலா எவ்வளவு சந்தோஷமடைகின்றான் என்பதனை விளக்குவதற்கு நபியவர்கள் ஓர் உதாரணத்தை சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தன்னுடைய வாகனத்தில் பாலைவனத்தில் பிரயாணம் செய்கின்றார். அவர் விழித்தெழுந்ததும் அவரின் வாகனமும் அதன் மேலிருந்த உணவும் பானமும் காணாமல் போனதை பார்த்து பதறியவர் நான்கு திசைகளிலும் வாகனத்தை தேடியும் அதை கிடைக்காததால் வாழ்க்கையிலிருந்து நிராசையாகி மரணத்தை எதிர்பார்த்தவராக ஒரு மரநிழலில் உறங்கிவிடுகிறார். தூக்கத்திலிருந்து எழுந்தவுடன் அவரது வாகனமும் அதன் மேலிருந்த உணவும் பானமும் இருந்ததைக் கண்டு அதன் கடிவாளத்தை பிடித்து ஆனந்த மிகுதியால் தவறுதலாக அல்லாஹ்வை பார்த்து, யா அல்லாஹ், நீ என் அடிமை, நான் உன் எஜமான் என்று கூறிவிடுகிறார். இவருக்கு ஏற்பட்ட இந்த சந்தோஷத்தை விட அடியான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவதால் அல்லாஹ் சந்தோஷப்படுகின்றான். நூல் முஸ்லீம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் இஸ்திஃபார் பாவ மன்னிப்பை பற்றி பிடித்துக் கொள்கின்றாரோ அவருக்கு நெருக்கடியிலிருந்து வெளியாகுதலையும் அனைத்து கவலைகளிலிருந்து விடுதலையையும் இன்னும் நினையாபுரத்திலிருந்து ரிஸ்க் உதவிகளையும் அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி கொடுப்பான். நூல் அபூ தாவூத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பகல் பொழுதில் பாவம் செய்தவன் அப்பாவங்களுக்கு மன்னிப்பு தேடுவதற்காக அல்லாஹ் தாலா தனது ரஹ்மத்தின் கரங்களை இரவு வரை விரித்து வைத்திருக்கின்றான். அவ்வாறே இரவில் பாவம் செய்தவன் அப்பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுவதற்காக சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கும் யுக முடிவு நாள் வரை ஒவ்வொரு நாளும் இவ்வாறே செய்து கொண்டிருக்கின்றான். நூல் முஸ்லீம். நாம் ஒரு நாளைக்கு எத்தனை எத்தனை பாவங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் ஒரு நாளைக்கு செய்யும் நன்மைகளை வேண்டுமானால் எண்ணிவிடலாம், ஆனால் பாவங்களை எண்ண முடியாது. ஆனால் அருமை சஹாபாக்களோ ஒவ்வொரு நாளும் அவர்கள் செய்த நன்மைகளை எண்ணவே முடியாது. பாவங்களை வேண்டுமென்றால் மிக விரைவாக எண்ணிவிடலாம். அத்தோடு நாம் சிறிய பாவங்களை மட்டும் செய்யவில்லை, எத்தனையோ பெரும் பெரும் பாவங்களை கணக்கில்லாமல் செய்கின்றோம். இன்னும் நம்மில் பலர் பொய், புறம், கேலி, பரிகாசம், பிறருக்கு தீங்கு செய்தல் போன்றவைகள் மட்டுமல்லாமல் கண்களால், பார்வையால், கேள்வியால், பேச்சுக்களால், கையால், காலால் எத்தனை எத்தனை பாவங்கள்.
பாவம் என்று நினைக்காமலே செய்துவிடுகின்றோம். இவைகளுக்காக நாம் எந்த அளவு அழுது புலம்பி கண்ணீர் வடிக்க வேண்டும் என்பதனை நாம் சிந்தித்துணர வேண்டும். நபிமார்கள் மனிதர் என்ற ரீதியில் ஒரு சில சிறிய பாவங்கள் ஏற்பட்டதற்காக வேண்டி எவ்வளவு அழுது புலம்பியிருக்கின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தடுத்த மரத்தை நெருங்கியதற்காக பல வருடம் இப்படி மன்னிப்பு கேட்டார்கள். எங்களுடைய ரப்பே, எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம், எங்களை நீ மன்னித்து விடு, எங்களுக்கு கிருபை செய்யவில்லையானால் உறுதியாக நாங்கள் நஷ்டவாளிகளில் நின்றும் ஆகிவிடுவோம் என்று அவ்விருவரும் கூறினார்கள். 7வது அத்தியாயம் 23வது வசனம். அது மாத்திரமின்றி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் போன்ற நபிமார்களும் சிறிய சிறிய தவறுகளுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடி கேட்டிருக்கின்றார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தன் கூட்டத்தாரிடம் சொல்லாமல் ஊரை விட்டு சென்றார்கள். அங்கு அவர்களை ஒரு மீன் விழுங்கியது. அந்த மீனின் வயிற்றில் சுமார் 40 நாட்கள் அவர்கள் தங்கியிருந்தார்கள். மீனின் வயிற்றுக்குள்ளே இருந்து தான் செய்த அந்த தவறுக்காக வேண்டி அவர்கள் தௌபா செய்த அந்த வார்த்தையை கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹ் அல் குர்ஆனில் பாதுகாத்துள்ளான். அந்த வார்த்தை இதுவாகும்: லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீ மிக தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் உள்ளவனாகிவிட்டேன். 21வது அத்தியாயம் 87வது வசனம். இந்த வசனத்தை மீனின் வயிற்றில் இருந்து அவர்கள் ஓதி வந்தார்கள். அவ்வாறே நபித்தோழர்களில் மாஇஸ் பின் மாலிக் அல் அஸ்லம் என்ற நபித்தோழரின் மூலம் விபச்சாரத்தின் பாவம் நடந்துவிட்டது. அதற்காக வேண்டி அவர்கள் நபிகளாரிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என்னை பரிசுத்தப்படுத்துங்கள் என்று 4 முறை வேண்டிக் கொண்டார்கள். தனக்கு அதற்காக வேண்டி தண்டனை தரும்படி வற்புறுத்தினார்கள். நபி அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ளாமல் வேறு பல காரணங்களை சொல்லி அவர்களை திருப்பி அனுப்ப முயற்சி செய்தார்கள். அப்பொழுதும் நபித்தோழர் தனக்கு தண்டனை தரும்படி வற்புறுத்தி கொண்டே இருந்தார். மனிதர்களுக்கு முன்பாக கேவலப்படுவதை பெரிதாக அவர்கள் கருதவில்லை. ஆனால் மறுமையில் கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் கேவலப்படுவதை அவர் விரும்பவில்லை. அவரோ திருமணம் முடித்திருந்ததன் காரணமாக இறுதியில் அவரை கல்லால் அடித்து கொல்லும்படி நபி அவர்கள் உத்தரவிட்டார்கள். பின்பு அதே முறையில் அவர்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். அவர்கள் மரணித்த பின்பு நபி அவர்கள் கூறினார்கள், இவருக்கு கிடைத்த மன்னிப்பை ஒரு சமூகத்திற்கே பங்கு வைத்து கொடுத்தாலும் கூட அவரின் மன்னிப்பில் எந்த குறையும் ஏற்படாது.
இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் இன்னொரு வர்க்கத்தை சேர்ந்த கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்ணும் நபியிடம் வந்து தானும் விபச்சார குற்றம் புரிந்ததாக கூறி அதற்கு சான்று தன் வயிற்றில் வளரும் குழந்தை என கூறி தனக்கும் தண்டனை வேண்டுமென கேட்டுக்கொண்டாள். மாஇஸ் அவர்களை பல காரணங்களை சொல்லி திருப்பி அனுப்பியது போன்று என்னையும் திருப்பி அனுப்பிவிடாதீர்கள் என அப்பெண் நபிகளாரிடம் வேண்டிக் கொண்டாள். இறுதியில் நபி அவர்கள், நீ சென்று குழந்தையை பெற்றெடுத்து அதற்கு பாலையும் புகட்டி பாலை மரக்கடிக்க செய்த பின் என்னிடத்தில் வரவும் என்றார்கள். பின்பு அவ்வாறே அந்த பெண் தன் குழந்தைக்கு பால் குடிப்பதை மறக்கடிக்கச் செய்து குழந்தையின் கையில் ஒரு ரொட்டி துண்டை கொடுத்து அதே நிலையில் நபிகளாரிடத்தில் வந்தாள். நபியிடத்தில் வந்த அப்பெண் தனக்குரிய தண்டனையை மீண்டும் வேண்டிக் கொண்டாள். பின்பு அப்பெண்ணும் கல்லால் அடித்து கொல்லப்பட்டாள். அந்த பெண்ணுடைய இரத்தம் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் முகத்திலும் தெரித்து பட்டது. அதை அவர்கள் கேவலமாக நினைத்த பொழுது நபி அவர்கள் கூறினார்கள், இப்பெண்ணுக்கு கிடைத்த மன்னிப்பை மதீனாவில் இருக்கும் 70 பேருக்கு பங்கீடு செய்தாலும் அப்பெண்ணுக்கு வழங்கப்பட்ட மன்னிப்பு எந்த அளவு குறையும் ஏற்படாது. நூல் முஸ்லிம் பாகம் 2. அருமை நபித்தோழர்கள் அவர்களினால் ஏற்பட்ட பாவங்களுக்காக உலகத்திலேயே அவற்றுக்கான தண்டனைகளை பெற்று மறுமையின் தண்டனையிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள இவ்வாறெல்லாம் முயற்சி செய்திருக்கின்றார்கள். முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 100 தடவை இஸ்திக்ஃபார் செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உசைர் அல்லாஹ்வின் மகன் என்றும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் குமாரர் என்றும் கூறிய கிறிஸ்தவர்களையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் என்று கூறிய யகூதிகளையும் பல கடவுள் இருப்பதாக கூறிய இந்துக்களையும் கடவுளே இல்லை என்று கூறும் நாஸ்திகர்களையும் என அனைவரையுமே அழைத்து அல்லாஹ் இப்படி கூறுகின்றான். ஆகவே அவர்கள் அல்லாஹ்வின் பால் மீண்டு அவனிடம் மன்னிப்பு கேட்க மாட்டார்களா? 5வது அத்தியாயம் 74வது வசனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பனு இஸ்ரவேலர்களில் இரு நண்பர்கள் இருந்தார்கள். அவ்விருவர்களில் ஒருவர் அல்லாஹ்வின் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளவராக இருந்தார். மற்றவரோ எப்பொழுதும் பாவம் புரிந்தவராக இருந்தார். வணக்க வழிபாடுகளில் ஈடுபடும் நண்பர் பாவம் புரிந்தவரை பார்த்து, உனது பாவங்களை விட்டுவிடு என்று கூறினார். அதற்கு அவர், என்னை எனது இரட்சகனுடன் விட்டுவிடு என்று சொல்லிக் கொண்டிருந்தார். இந்நிலையில் அவர் ஒரு பெரும் பாவத்தை புரிந்தார். அவரது நண்பரோ, உனது பாவத்தை விட்டுவிடு என்றார். அதற்கு அவன், என்னை என் இரட்சகனுடன் விட்டுவிடு, என்னை கவனிப்பதற்காகவா நீ அனுப்பப்பட்டுள்ளாய் என கேட்டார்.
இதனால் ஆத்திரம் அடைந்த மற்றவர், அல்லாஹ் தஆலா உன்னை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான், சொர்க்கத்தில் நுழைவிக்கவும் மாட்டான் என கூறினார். அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ஒரு வானவரை அனுப்பி அவ்விருவரின் உயிர்களையும் கைப்பற்றினான். பின்பு பாவம் செய்தவனை பார்த்து, நீ என் ரஹ்மத்தில் சொர்க்கம் செல் என அல்லாஹ் கூறினான். அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் என்று கூறியவனை பார்த்து, என்னுடைய ஒரு அடியானை நான் மன்னிக்க மாட்டேன் என்று நீ எப்படி கூறுவாய் என்று அவனிடம் அல்லாஹ் தாலா வினவி அவனை நரகில் தள்ளிவிடுங்கள் என்று வானவர்களுக்கு கட்டளையிட்டான். அபூதாவூத் மிஷ்காத் பக்கம் 205. அல்லாஹ் தாலா தன்னுடைய அடியார்களுடன் இந்த அளவு இரக்கம் கொண்டவனாக இருக்கின்றான். எனவே எங்களால் எந்த பாவம் ஏற்பட்டாலும் அதற்குரிய பரிகாரத்தை நாம் உடனுக்குடன் அல்லாஹ்விடம் தேடிக்கொள்ள வேண்டும் என நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள்: நீங்கள் ஒரு பாவத்தை செய்துவிட்டால் அதனை அழித்துவிடக்கூடிய நன்மையை உடனடியாக செய்யுங்கள். முஸ்னத் அஹ்மத் மிஷ்காத் 432. நீங்கள் ஒரு பாவத்தை செய்துவிட்டால் அதை போக்கிவிடும் ஒரு நற்காரியத்தை அவசரமாக செய்து கொள்ளுங்கள். எனவே ஒரு பாவம் நடந்த 6 மணி நேரம் கடப்பதற்கு முன்னால் அதற்கு நாம் தௌபா செய்துவிட்டோம் என்றால் அந்த பாவம் இன்ஷா அல்லாஹ் எழுதப்பட மாட்டாது. ஏனென்றால் இடது கையில் உள்ள வானவர் ஒரு அடியான் ஒரு பாவத்தை செய்துவிட்டால் 6 மணி நேரம் வரைக்கும் அவனை எழுதாமல் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றார். அவ்வாறு அம்மனிதர் அதற்குள் அதற்காக தௌபா செய்யாவிட்டால் ஒரே ஒரு பாவம் மட்டும் எழுதப்படும். நூல் கன்சுல் உம்மால் பாகம் 4 பக்கம் 210. எனவே நமக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களும் ரசூல்மார்களும் அவர்களுக்கு பின்னால் வந்த நபித்தோழர்களும் அவர்களால் ஏற்பட்ட பாவத்திற்காக உலகிலேயே அதற்குரிய பரிகாரத்தை பெற்றுக்கொண்டதை போன்று நாமும் தினமும் பாவம் என்றே நினைக்காமல் பல பாவங்களை செய்து கொண்டு இருப்பதனால் மரணிப்பதற்கு முன்பே நமது பாவங்களுக்காக அழுது மன்றாடி தௌபா செய்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு பெற்று நல்லவர்களின் கூட்டத்தில் சேர்வதற்கு கட்டாய முயற்சி செய்வோமாக. அல்லாஹ் தாலா எங்களுடைய அந்த முயற்சியில் எங்களுக்கு வெற்றியை தந்து எங்களுடைய பாவங்களை மன்னிக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.